எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாகுது நான் லைவே போடுறதில்ல. இந்த சாமியை தான் நான் உங்களுக்கு காமிச்சு பேசிக்கிட்டே இருப்பேன். இவங்க சக்தி வாய்ந்தவங்க. இவங்கள்ட்ட நீங்கள் எது வேணாலும் வேண்டிக்கலாம். வேண்டுனது அப்படியே நடக்கும். நீங்கள் அது மாதிரிக்கு வேண்டிங்க. வேண்டி இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்கிட்ட மெசேஜ் போடுங்க. ரொம்ப அழகான உருவம் இவங்க. இவங்க பேர் வந்து விஷ்ணு துர்கா பரமேஸ்வரி. நான் இன்னைக்கு திடீர்னு தான் லைவ் போட்டேன். இந்த அலங்காரம்லாம் நான் தான் செஞ்சது. இதான் எங்கள் தெருவு. மழை பெஞ்சி ரொம்ப இதாக இருக்குது, தண்ணியாக இருக்குது. இதான் எங்கள் வீடு. இங்கே தான் கடையெல்லாம் இருக்குது. கடையெல்லாம் பூட்டிட்டாங்க. பக்கத்தில் இப்போ தான் பூட்டிட்டு போனாங்க. அவங்க தான் இந்த லைவில் நான் வந்து பேசணும் பேசுனாங்க. இந்த பக்கம் ஒரு தெருவு, இந்த பக்கம் ஒரு தெருவு, இந்த பக்கம் ஒரு தெருவு, இந்த பக்கம் ஒரு தெருவு இருக்குது. இந்த மாடு தான் தெருவில் அவ்வளோ மாடு வந்து எங்கள் ரோடெல்லாம் ரொம்ப வீணாக போய் கிடக்குது. என்ன செய்யுதுன்னே தெரியல. ரொம்ப அசிங்கம் பண்ணி வைக்கிது. ஃபோன் சரியில்லாததுனால தான் போட முடியல. நாங்கள் இருக்கிறது நல்ல பெரிய தெருவு. இங்கேருந்து அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா மழை பெஞ்சதுன்னா நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? மழை தூறுது. திருஷ்டி கழித்து அதை கொண்டு போய் வாசலில் வச்சுட்டு சாமிக்கு வந்து குங்கும கரைசலில் கற்பூரத்தை ஏற்றி திருஷ்டி கழிச்சிட்டு அதை கொண்ட வாசலில் வச்சு அதை எடுத்து வச்சுட்டு அந்த திருஷ்டி கழிச்ச அந்த குங்கும கரைசலை வாசலில் ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு திருஷ்டி போகும். நாளைக்கு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு நான் லைவ் போடுறேன். இந்த ஃபோனை சரி பண்ணிட்டு நான் லைவ் போடுறேன். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எந்த கோயிலுக்கு போனீங்க? துர்க்கை கோயிலுக்கு போனீங்களா? முருகர் கோயிலுக்கு போனீங்களா? முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா முருகர்கிட்ட ஒரு பதினோரு ரூபா காலடியில் வச்சு தேங்காய் ஒரு தேங்காயை உடச்சி அந்த தண்ணியில் ரெண்டு அகலை கழுவிட்டு சுத்தம் பண்ணி அதில் நெய் கொஞ்சம் ஊற்றி திருநூல் போட்டு விளக்கேற்றி முருகர்கிட்ட வேண்டிங்க. கஷ்டமெல்லாம் போகணும், நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த கடன் பிரச்சனை இருந்ததுன்னா தீரணும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக முருகர் வந்து நம்மளுக்கு எல்லாமே அருள்வாங்க.
இவங்க வந்து துர்கா பரமேஸ்வரி. இவங்களுக்கு வந்து இந்த நாங்கள் கவசம் செஞ்சு வச்சுருக்கோம். புதுசாக இந்த கவசம் செஞ்சுருக்கிறோம். இவங்க வந்து கனவுல வந்து இவங்களுக்கு இந்த கோயில் கட்ட சொன்னாங்க. சரியாக தெரியாததுனால தான் நான் வந்து இந்த ஃபோனை இந்த மாதிரி எடுக்கிறேன். ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஃபோனை சரி பண்ணி தான் உங்கள்கிட்டலாம் நான் பேசணும். சரி பண்ணி தான் நான் உங்கள்கிட்ட பேசணும். லைக் கொடுங்க, என்னோடய லைவுக்கு லைக் கொடுங்க. யாரும் மெசேஜே போடலை. நான் திடீர்னு தானே இந்த லைவ் போட்டிருக்கேன், அதனால் யாரும் போடலை. அம்மனை நல்லா வேண்டிக்கிங்க. இவங்க வந்து மூன்று சக்திகள்லேருந்து உருவான ஒரே சக்தி.
லைவை முடிச்சிடுறேன். Copy link post.